சேதுபதி சார் என்ன சொல்றாருன்னா, இந்த சீசன் முழுக்க பன்னெண்டு வாரமாக எதுவுமே பண்ணாமல் டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சு இவங்க ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இவங்களுக்கு இந்த டிக்கெட் ஃபினாலே கண்டிப்பாக கிடைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் யாரு நினைக்கிறீங்கன்னு சேதுபதி சார் கேட்டார். சூப்பராக ஒரு டாஸ்க் கேட்டு சேதுபதி சார் கொளுத்தி போட்டுட்டாரு. சுபிக்ஷா, கமருதீன், விக்ரம் மூணு பேருமே வந்துட்டு திவ்யாவோட பேரை சொல்கிறாங்க. விக்ரம் என்ன ரீசன் சொல்கிறாருன்னா, கன்சிஸ்டண்டாகவே அவங்க வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்காமல் ஒஸ்ட் பர்ஃபார்மரே தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால திவ்யாவுக்கு டிடிஎஃப் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மூணு பேருமே சொல்கிறாங்க. அடுத்து வந்து அரோரா வந்துட்டு சாண்ட்ராவை சொல்கிறாங்க. சபரியும் சாண்ட்ராவை சொல்கிறாரு. சபரி என்ன ரீசன் சொல்கிறாருன்னா, நாங்களாம் நிறையா கஷ்டப்பட்டிருக்கோம், இவங்க அந்த அளவுக்கு கஷ்டமே படலை, இவங்களுக்கு நாமினேஷன் பாஸ் கூட கிடைச்சதை கூட இவங்க ஈஸியாக தூக்கி பிரச்சனைக்கு கொடுத்துட்டாங்க, அதனால சாண்ட்ராவுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு தான் கொடுத்தாங்க, அதனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். வேலிடான பாயிண்ட்டு. நேற்றுக்கு ஒரு நல்ல பாயிண்ட்லாம் சொல்லியிருப்பாரு, தலை ரூமுக்குள்ளே பார்வை போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். அது இதெல்லாம் ஏன் எபிசோட்ல பேச மாட்டேன்னு தெரியல. இவர் இதெல்லாம் எபிசோட்ல பேசினா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். சுபிக்ஷா வந்துட்டு கமருதீனை சொல்கிறாங்க, திவ்யாவும் கமருதீனை தான் சொல்கிறாங்க. ஏன்னா தலை டாஸ்க்கை தவிர மற்ற எந்த டாஸ்க்லேயும் அவர் நல்லா விளையாண்டு நான் பார்த்ததில்ல அப்படிங்கிறன்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாரும் சேர்ந்து சூஸ் பண்ணால் டிடிஎஃப் யாருக்கு கிடைக்கக்கூடாதுன்ட்டு கமருதீனா இருக்கும், இல்லைன்னா திவ்யாவாக இருக்கும், இல்லைன்னா சாண்ட்ராவை சூஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒயில்ட் கார்டு ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம். எல்லாரும் சேர்ந்து ஓட் பண்ண சொன்னாங்கன்னா அது அநேகமாக திவ்யா அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அவங்கள பண்ணாலும் அது அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமையும். ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை விளையாடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அவங்க தான் ஃபைனல் வின்னர்ஸே ஆனாங்க. மற்றவங்களாம் கஷ்டப்பட்டு டாஸ்க்லாம் பண்ணாங்க, அர்ச்சனாவுக்கு அழகாக டைட்டிலே கிடச்சிருச்சு. இதனால பெருசாக எதுவும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸு மிஸ் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.